குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் குறிப்பாக ஒரு மின் இணைப்பை பெற்றுக் கொள்வதற்கு நாற்பதினாயிரம் ரூபாய் செலுத்தப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே என்னுடைய வேண்டுகோள், மிக குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், விசேட தேவைக்கு உட்பட்டவர்களுக்கு இலவச மின்சார இணைப்பு வழங்கப்பட வேண்டும். எங்களுடைய பிரதேசம், குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசம், சூரிய மின்சக்தி மூலம் பெறப்படுகின்ற மின்சாரத்தை பெறக்கூடிய பெரிய வாய்ப்புகளை கொண்ட மாகாணங்களாக காணப்படுகிறது. அங்கு பயிர் செய்ய முடியாத அரசாங்கத்துக்கு சொந்தமான பல வெற்றுக்காணிகள் காணப்படுகிறது. அங்க சோலார் ஃபார்ம்ஸ், இந்த பெரிய சோலார் திட்டங்களை பயன்படுத்துவதன் ஊடாக, முதலீடு செய்வதன் ஊடாக உள்ளூரிலே வாழுகின்ற மக்களுக்குரிய தொழில் வாய்ப்புகளை பெறுவதோடு மாத்திரமில்லாமல் நாட்டுக்கு தேவையான மின்சக்தியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கையை நிச்சயமாக எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் வீடுகளினுடைய கூரைகளிலே பொருத்தப்படுகின்ற சூரிய மின்கல திட்டம் இப்போது எங்களுடைய பிரதேசங்களிலே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றது. மக்கள் இந்த திட்டங்களை தங்களுடைய கூரையிலே நடைமுறைப்படுத்துவதற்கு மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள். இதன் மூலம் அவர்கள் நிரந்தரமான ஒரு வருமானத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவர்கள் மின்சாரத்துக்காக செலுத்துகின்ற நிதியை மிச்சப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்ற போது அந்த பிரதேசங்களில் உள்ள மக்களுடைய குறையாக இருப்பது என்னன்னு சொன்னால், முதலாவதாக அப்படியான திட்டங்களை வேண்டி மின்சார சபைக்கு செல்லும் போது மின்சார சபையிலே சொல்லப்படுகின்ற முதலாவது காரணம் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கெப்பாசிட்டி இல்லை என்று சொல்லுகிறார்கள். அந்த பிரதேசத்துக்குரிய டிரான்ஸ்ஃபார்மர் கெப்பாசிட்டி காணாது, ஆனபடியால் உங்களுக்கு இந்த கூரை மின்சாரத்தை பெறுவதற்கு, சூரியகல மின்சாரத்தை பெறுவதற்குரிய அனுமதி தர முடியாது என்று சொல்லுகிறார்கள். என்ன ஒரு முக்கிய பிரச்சனை சொல்லப்படுகிறது என்னன்னு சொன்னால், இந்த கிரிட் கெப்பாசிட்டி. எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே நாலு இடங்கள்ல இந்த இந்த கட்டமைப்பு காணப்படுகிறது. வவுனியாவில் காணப்படுகிறது, மன்னாரில் காணப்படுகிறது, கிளிநொச்சியில் காணப்படுகிறது, சுன்னாகத்திலே காணப்படுகிறது. ஆனால் இந்த நாலு பிரதேசங்களிலும் உள்ள கிரிட் கெப்பாசிட்டி காணாது என்று சொல்லுகிறார்கள். இந்த முறை பாதீட்டிலே வரவு செலவு திட்டத்திலே இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லியன் ரூபா முக்கியமாக மூன்று பிரிவினருக்கு இந்த மின்சார கூரை மின்சாரத்தை பெறுவதற்குரிய வசதி வாய்ப்புகளை செய்ததாக இந்த பாதீட்டிலே காணப்படுகிறது. குறிப்பாக குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள், மத ஸ்தாபனங்கள் மற்றும் நீர் சுத்திகரிக்கக்கூடிய கட்டமைப்புகளுக்கு இந்த ரூஃப்டாப் சோலார் சிஸ்டம் பூட்டுறதுக்குரிய ஏற்பாடு செய்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. டிரான்ஸ்ஃபார்மர் கெப்பாசிட்டி காணாது என்று சொன்னால், அல்லது கிரிட் கெப்பாசிட்டி வடமாகாணம் முழுவதிலும் உள்ள நாலு இடங்களிலும் காணாது என்று சொன்னால், உங்களுடைய இந்த வரவு செலவு திட்ட முன்மொழிவை நடைமுறைப்படுத்துவதிலே பாரிய பின்னடைவு ஏற்படும். ஆகவே கௌரவ அமைச்சர், விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் அவர்கள் இந்த கிரிட் கெப்பாசிட்டியை கூட்டுறதுக்குரிய செயற்பாடு, அதே போல மக்கள் விரும்பி வந்து முன் வந்து வீட்டு கூரைகளிலே மின் உற்பத்தியை செய்வதற்கான சாதனங்களை பொருத்த முன்வருகின்ற வேளைகளே நிச்சயமாக அந்த டிரான்ஸ்ஃபார்மர் கெப்பாசிட்டி காணாது என்ற மின் பிறப்பாக்கின்ற கொள்ளளவு காணாது என்பது என்கின்ற அந்த காரணத்தை சொல்லி இலகுவாக அவர்களை நாங்கள் வெளியில விட முடியாது.
Honorable Doctor P. Satyalingam, you have two more minutes.
அதே போல நிறைய பொதுவான பிரச்சனைகள் காணப்படுகிறது. இப்போது எங்களுடைய குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் குறிப்பாக ஒரு மின் இணைப்பை பெற்றுக் கொள்வதற்கு நாற்பதினாயிரம் ரூபாய் செலுத்தப்பட வேண்டியிருக்கிறது. ஆகவே என்னுடைய வேண்டுகோள், மிக குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், விசேட தேவைக்கு உட்பட்டவர்களுக்கு இலவச மின்சார இணைப்பு வழங்கப்பட வேண்டும். கௌரவ அமைச்சர் அவர்கள் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக குறைந்த மின் கட்டணம் அல்லது மானிய முறையில் மின் கட்டணம், குறிப்பாக குடிசை கைத்தொழில் செய்பவர்களுக்கு, சிறு உற்பத்தியாளர்களுக்கு, சிறு விலங்கு பண்ணையாளர்களுக்கு, சிறு விவசாயம் செய்பவர்களுக்கு மானிய அடிப்படையிலே மின்சாரத்தை வழங்கக்கூடிய ஏற்பாடுகளை கௌரவ அமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த விவசாயம் மற்றும் மீன்பிடிக்கு கடந்த காலங்களிலே வழங்கப்பட்ட மானிய அடை அடிப்படையிலான எரிபொருள் வழங்குகின்ற செயற்பாட்டுக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்டதாக காணப்படவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் மீளக்குடியேறிய மக்கள், யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் செய்கின்ற விவசாயம், மீன்பிடி இரண்டுக்கும் குறைந்த விலையில் மானிய அடிப்படையிலே எரிபொருளை வழங்குகின்ற செயற்பாட்டுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்று இங்கு கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக எங்களுடைய பிரதேசங்கள், இது எங்களுடைய நாட்டுக்கு பொதுவாக இருந்தாலும் கூட மனித வள பற்றாக்குறை என்பது இந்த வலுசக்தி அமைச்சிலேயும் மிகவும் மோசமாக காணப்படுகிறது. உதாரணத்துக்கு எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்க அதுக்குரிய எந்திரி, மின்சார சபைக்கான எந்திரி இல்லை. யாழ்ப்பாணத்தில் உள்ள எந்திரி தான் கிளிநொச்சி மாவட்டத்தையும் பார்த்துக் கொள்கிறார். ஆகவே அங்கே நிறைய இடை இடர்பாடுகள் ஏற்படுகிறது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள், நாங்கள் பாரிய திட்டங்களை செயற்படுத்த நினைக்கின்றோம். வடகிழக்கிலே குறிப்பாக மீள் புதுப்பிக்க புதுப்பிக்கத்தக்க மின்சக்தியை, வலுசக்தியை கொண்டு வரக்கூடிய
Honorable member, your time is up. Can you please conclude?
செயற்பாடுகள் செயற்பாடுகளுக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த செயற்பாடுகளை கவனத்தில் எடுத்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டு.